Febraury மாதத்தில் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய சினிமா நட்சத்திரங்களை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேசி தெரிஞ்சுக்கிறலாம். முதலாவது ஜாக்கி ஷெரஃப். இவர் வந்து ஒரு Bollywood ஆக்டர், இருந்தாலும் தமிழ் சினிமாவில் நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. ரொம்ப முக்கியமாக ஜெயிலர், பிகில் படங்களில் ரொம்ப முக்கியமான ரோலில் இவர் நடிச்சிருக்காரு. அடுத்து Str. அடுத்து விஸ்வரூபம் படத்தில் கமலுக்கு ஜோடியாக நடித்த Pooja Kumar. அடுத்து பிகில் படத்தில் விஜயோட நடித்த ரெபா மோனிகா ஜான். அடுத்து நடிகை ஆத்மிகா, நடிகர் கிருஷ்ணா. அடுத்து ராஜபாட்டை படத்தில் நடித்த தீக்ஷா சேத். அடுத்து மீரா ஜாஸ்மின். அடுத்து கமுதிக்கு பக்கத்தில் இருக்கிற பெருநாளிங்கிற ஒரு ஊரை சேர்ந்த நடிகர் வேலராமமூர்த்தி. இவர் பிரபலமான வில்லன், குணச்சித்திர நடிகர் தமிழ் சினிமாவில் இன்னைக்கு. அடுத்து ஜானி ட்ரீ நுகியான். இவர் வந்து வியட்நாமிஸ் அமெரிக்கன் ஆக்டர். ஏழாம் அறிவு படத்தில் டோங்லியா இவர் தான் நடிச்சிருந்தார். அடுத்து நடிகை சதா, காமெடி நடிகர் தாடி பாலாஜி, நடிகர் Sivakarthikeyan, டெலிவிஷன் ஆக்டர் டிடி. அடுத்து Vadivel Balaji, Vijay Maheswari, Mahat, hip hop Aadhi, Karunas, Vedika, Sakthi Vasu, Gautham Vasudev Menon, Premji Amaran, நடிகை இவானா, மாகாப்பா, ஸ்ரீகாந்த், ஃபைனலாக பத்மபிரியா. Febraury மாதம் அப்படிங்கிறது 28 அல்லது 29 நாட்களாக இருக்கும். இந்த 2024 அப்படிங்கிறது 29 நாட்கள் அப்படிங்கிறதுனால இங்கே 29 நட்சத்திரங்களை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நன்றி.